இந்த இரவிலே, பராஅத்துடைய இரவிலே முதல் முதல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் அறிவிக்கப்பட்ட முக்கியமான அறிவிப்பு, ஹல்மின், உங்களில் யாராவது ரிஸ்கை, உணவை தேடக்கூடியவர்கள் இருக்கிறார்களா? நான் அர்சுக்குஹு, அவர்களுக்கு நான் உணவை தருகிறேன் என்று அல்லாஹ் கேட்கிறார். ஹல்மின் முபத்தலின், உங்களில் வாழ்க்கையில் பாதிக்கப்பட்டவர்கள் யாராவது இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் கேட்கிறார். வாஃபி, அந்த நெருக்கடி வாழ்க்கையின் கஷ்டங்கள் இருந்த அவர்களை நான் நீக்கி பாதுகாப்பு தருகிறேன், ஆஃபியத்தை தருகிறேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். இப்படியெல்லாம் மனித வாழ்க்கையில் எது இன்றியமையாத தேவையோ அவைகளை முதலில் சொல்லாமல், முதலில் சொல்லப்பட்ட முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சொல்லப்பட்ட முதல் விஷயம் என்ன? ஹல்மின் முஸ்தக்ஃபிரின், உங்களில் பிழை பொறுக்க தேடக்கூடியவர் யாராவது இருக்கிறார்களா? ஃபஅக்ஃபிரு, அவர்களுடைய பாவத்தை மன்னிப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்று பூமியின் வானத்தின் பக்கம் இறங்கி அவனே கேட்கிறார். உலகத்தில் யாரும் எந்த யோக்கியமான முதலாளியும் வேலைக்காரனை பார்த்து, ஏன்பா நீ ஏதாவது கல்லாவில் கை வச்சிருந்தா என்கிட்ட மன்னிப்பு கேளுப்பா, நான் உன்னை மன்னிச்சு, யாராவது உலகத்தை சரித்திரம் சொல்ல முடியுமா? ஒரு ஆள் கூட சொல்ல மாட்டான். எப்படியாவது மறைச்சி தன்னை காப்பாற்றிக் கொள்ள அந்த திருடன் குமாஸ்தாவும் விரும்புவான். அப்படி அவன் தவறு செய்து தெரிந்து விட்டால் முதல் வேலை அவன் கடையை விட்டு நீக்குவதற்கு என்ன தண்டனை கொடுக்கலாமோ அதை பற்றி சிந்திப்பதற்குத்தான் உலக முதலாளிகள் நினைப்பார்கள். இரு உலக முதலாளி என்ன சொல்கிறான்? உங்களில் யாராவது பாவம் செஞ்சா சொல்லுங்க, நான் மன்னிக்கிறேன். ஆஹா, என்னத்தை சொல்லுவேன், எவ்வளவு கீழே இறங்கி, ஆஹா அல்லாஹ் என்ன மன்னிக்கணும், எவ்வளவு வெட்கமற்ற முறை. பாவம் செஞ்சவனை பார்த்து நீ என்கிட்ட பாவம் மன்னிப்பு தெளிப்பா, நான் மன்னிக்கிறேன்னு அல்லாஹ் சொல்லான்னு சொன்னா எவ்வளவு அல்லாவுக்கு பிரியம் இருக்கும் நம்ம மேல. எப்படியாவது அவன் கேட்க மாட்டானான்னு ஏங்குறான்மா, ஏங்குறான் ஏங்குறான். இதுதான் அந்த நிகழ்ச்சியுடைய முக்கியமான விஷயம். ஆயிஷா அம்மா சொல்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வந்தார்கள். தங்களுடைய மேலாடையை கழட்டி வைத்துவிட்டு படுக்கையில் சாய்ந்தார்கள், படுத்தார்கள். ஆனால் அமைதியான படுக்கையாக அவருடைய படுக்கை இருக்கவில்லை. புரண்டு புரண்டு படுத்தவர்கள் சிறிது நேரத்தில் எழுந்தார்கள். மெதுவாக தன்னுடைய ஆடையை அணிந்து கொண்டு கதவை திறந்து கொண்டு சென்றார்கள். எங்க மஸ்ஜித் நபிக்கு போகலாம் அல்ல சிறுநீர் கழிக்க போகலாம், கொஞ்சம் நேரம் தாமதிச்சு பார்த்தேன். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்பி வரல. அப்போது இவங்க மனசில் என்ன எண்ணம் வச்சு 9 மனைவிகள் இருந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னுடைய இரவிலே என் வீட்டிலே தங்க வேண்டிய இந்த இரவிலே மற்ற மனைவிமார்கள் வீட்டுக்கு சென்றிருப்பார்களோ என்ற மனித இயல்பின் தேட்டத்தின் அடிப்படையில் அவங்க அதையே சொல்றாங்க. நீங்க ஆகிரத்தின் பக்கம் சிந்தனை செய்யறங்க, நான் துன்யா பக்கம் சிந்தனை செய்யணும் ஆயிஷா அம்மா சொன்னார் ரிவாயத்தில் இருக்கு. ஏன் மனசுல என்ன எண்ணம் வந்துருச்சு, மற்ற பெண்கள் வீட்டுக்கு நீங்கள் சென்று விட்டீர்களோ என்பதாக இவங்களுடைய மனசுல எண்ணம் வந்து ஒவ்வொரு மனைவிமாக வீட்டிலா போய் பார்த்தாங்க. நம்ம பூட்டு போட்டப்பட்ட வீடுகள் அல்ல, வெறும் தட்டி கிட்ட பெரிய தட்டுகளால் மறைக்கப்பட்ட வீடுகள் தான். ஒரு மனிதர் தான் இருக்க முடியும், மற்றொரு மனிதர் இருந்தால் கட்டாயம் அடையாளம் தெரிந்து கொள்ள முடியும். அப்படிப்பட்ட 9 மனைவிமாக வீட்டிலும் பார்த்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிடைக்கிறது.
ஒன்று முடிஞ்சு, ஒரு தேட்டம், ஒரு ஆய்வு அறிக்கையில் அதில் கண்டுபிடிக்க முடியல. ரெண்டாவது ஆய்வு என்ன? பிறகு இங்கே இல்லைன்னா இங்கே போயிருப்பாங்க, மஸ்ஜித் நபவியில் இருக்கலாம், தொழுதுட்டு இருப்பாங்க. ஏன் அல்லாஹ்வுடைய ரசூல் வீட்டில் நிம்மதியாக தொழுவாங்க, அமைதியாக தொழுவாங்க, மஸ்ஜித் நபவிக்கு போயிருக்கலாம், அங்கே போகணும்னு பார்த்தா அங்கேயும் இல்லை. இவங்களுடைய துடிப்பு அதிகமாகிடுச்சு. வானத்துக்கு போயிட்டாங்களா, பூமிக்குள்ளார போயிட்டாங்களா, எப்படி அவங்க கலங்குனாங்க என்பதற்கு ஒரு வார்த்தையால் விவரிக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு ஆயிஷாமா தள்ளப்பட்டு விட்டார். அந்த துடிப்பை ஆசுவாசப்படுத்துவதற்கு அந்த நேரத்தில் மனசுல கனவில் கூட எண்ணம் கொள்ள முடியாத ஒரு இடத்தை அல்லாஹ் நினைவுபடுத்துகிறான். அது என்ன? கபிரிஸ்தான். கபிரிஸ்தானுக்கு போகிறதுக்கு அந்த நேரத்தில் நான் பூர்வமாக நடுநிசையில் ஆயிஷாமா மனசுல எண்ணம் வந்து சரி போய் பார்ப்போன்னு பார்த்தா அங்கே பார்த்தா எல்லாரும் வாரத்து பக்கம் தூங்கிட்டு அழுது கேட்குறாங்க, கெஞ்சுறாங்க, அல்லாட்ட கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க? யா அல்லாஹ் என்ன மன்னிச்சது, என் உம்மத்தை மன்னிச்சு. எதற்கு நபியும் அல்லாஹும் முக்கியத்துவம் தருகிறார்களோ அதற்கு நம்மிடத்தில் முக்கியத்துவமே இல்லை. நமக்கு சாப்பிடுறது, பேர்றது, பிள்ளை குட்டி பேர், இதை தவிர வேற எதுவும் முக்கியத்துவம் உலகத்தில் இல்லவே இல்லை. இவைகளில் நாம் என்ன அழிச்சாட்டினங்கள், எல்லை கடந்த மீறல்கள், எவ்வளவு தவறுகளை நாம் செய்து கொண்டிருக்கிறோமோ அவைகளை பற்றி சிறிதும் கூட நாம் சீர்தூக்கி பார்க்கக்கூடிய சிந்தனை இல்லாமல் நம்முடைய வாழ்க்கை வண்டி ஓடிக்கொண்டே இருக்கிறது. பாவம் என்ற கடலிலே நாம் மூழ்கிக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் பாவத்தை பற்றி உணர்வில்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த நிலையில் என் பிள்ளைகள் பாவம் செய்வதை புரியாமல் பாவத்தில் இருக்கக்கூடிய எதிர்கால மக்கள் அவர்களுடைய வாழ்க்கை என்ன ஆகுமோ என்ற இந்த இயக்கம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளத்தில் வாட்டி வதைத்துக் கொண்டிருந்த காரணம் ரஜப் மாசத்தில் கண்ணால் கண்டு வந்ததுதான். பாவம் செய்தவர்கள் என்ன சித்திரவதைகளுக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள் என்பதை கண்ணால் கண்டு வந்தார்கள். ஜினாவுக்கு என்ன தண்டனை, திருட்டுக்கு என்ன தண்டனை, வட்டிக்கு என்ன தண்டனை, பொய் பேசினால் என்ன தண்டனை, என்னென்ன பாவங்கள் இருக்கின்றனவோ அவைகள் ஒவ்வொன்றுக்கும் இன்னென்ன தண்டனை, இன்னென்ன தண்டனை என்பதாக அந்த தண்டனையை அனுபவிக்கக்கூடிய மக்களையும் இவைகள் இந்த பயங்கரமான தண்டனைகளை அனுபவிக்கிறார்களே, இது எதற்காக என்று இவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் கேட்க, இவர்கள் இந்த பாவத்தை செய்ததன் காரணமாக இந்த தண்டனைக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள் என்று விலாவாரியாக ஒவ்வொரு பாவத்தையும் சொல்லி அந்த பாவத்துக்கான தண்டனை கொடுக்கப்படுகிறது என்பதையும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்ல சொல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளம் கொந்தளிக்க ஆரம்பித்து விட்டது. ஏன்? அல்லாஹ் ரவுஃபுர் ரஹீம், கான பில் முஃமினீன ரவுஃபுர் ரஹீம், முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உள்ளமும் ரவுஃபுர் ரஹீம். ரவுஃப் என்று சொன்னால் குழந்தை மீது எல்லையற்ற பிரியம், மலத்தோடு புரண்டு கிடக்கும். 4 அடி அடிச்சு இப்போ தான் குளிப்பாட்டி போட்டேன், இப்படி மலம் தரத்தோடு கண்டு திரும்ப குளிப்பாட்ட வச்சுட்டியே அப்படின்னு குழந்தைய அடிக்க மாட்டாங்க. ரவெல்லாம் அழுதா கூட என் பிள்ளை எப்படியா தூங்காதான்னு ஏங்குவாங்க, பிள்ளைய திட்ட மாட்டாங்க, அடிக்க மாட்டாங்க. ஆஹா, இது சாதாரணமான 99 ஒரே ஒரு ரஹமத்துடைய தக்காதா. 99 ரஹமத்துடைய ரப்பு அதே ரஹமத்தின் தஜல்லியாக ரஹமத்தன் லில் ஆலமீனாக அனுப்பப்பட்ட முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய உம்மத்துகளுக்கு இந்த பாவங்களை பாவம் என்று நினைக்காமலே பாவத்தில் ஈடுபடக்கூடிய இந்த மக்களுக்கு விடுதலை கிடைக்க வேண்டும் என்ற ரஜப மாதத்தின் 27ஆம் நாள் மேராஜில் கண்டு வந்த அந்த காட்சி அவர்கள் உள்ளத்தை வாட்டி வதைத்துக் கொண்டே இருந்தது. இந்த நிலையில் என் உம்மத்துகள் எப்படி காப்பாற்றப்படுவார்கள்? இதுதான் இரவிலும் பகலிலும் அவருடைய உள்ளத்தை உறங்கு விடாமல் அமைதி இல்லாத நிலைக்கு அவர்களை தள்ளிக்கொண்டே வதைத்துக் கொண்டிருந்தது. இதிலே கடந்து கொண்டிருந்த அவர்கள் 3 நாள் ரஜப மாதம் போனது. ஷாபான் மாதம் தொடர்ந்து 15 நாட்கள் கடந்தன. 3ம் 15ம் சேர்ந்து 18 நாட்கள் நெருங்கும் போது நபிசல்லாஹ் அவர்களால் இருப்பு கொள்ள முடியவில்லை. மன்னிக்கப்பட வேண்டும். அந்த மன்னிப்புக்கு பூமிக்கு மேல் வாழக்கூடியவர்களுக்கு நான் இருக்கும் காலமெல்லாம் சொல்லலாம். அந்த பாவங்களை செய்துவிட்டு இங்கு அடங்கி இருக்கிறார்களே, இவர்களுக்கு நான் முதலில் விடுதலை தேடித்தர வேண்டும் என்பதற்காக வேண்டி மஸ்ஜிது நபவியில் இருந்து துவாவை கற்றிருக்கலாம். ஆனால் எந்த இடத்தில் அவர்கள் அடங்கி இருக்கிறார்களோ அந்த இடத்திற்கே சென்று விட்டார்கள். ரப்பே, இந்த மக்களை மன்னித்து விடு, இந்த மக்களை மன்னித்து விடு. அப்படி இல்லாவிட்டால் கபர்ஸ்தானுக்கு செல்ல வேண்டிய கட்டாயம் தேவையே இல்லை. பூமிக்கு மேல் இருக்கக்கூடியவர்கள் மீதி காலத்தில் அல்லாஹ்ட்ட கஞ்சி அதுக்குண்டான கேரண்டி பெற்றுக்கொள்ளலாம். பூமிக்குள்ளால் போய்விட்டார்களே, இவர்களுடைய கதி என்ன, என்ன நடந்து கொண்டிருக்கிறது அங்கு? இதை அறிந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களால் தாங்கிக் கொள்ள முடிய எரிமலையாக அவருடைய உள்ளம் கொதித்துக் கொண்டிருந்ததால் வீட்டில் ஹுமைரா என்று கன்னி பெண்ணை கல்யாணம் செய்து ஒரே பெண்ணாக கொண்டு பெற்றிருந்த ஆயிஷா அம்மா வீட்டில் இருந்தபோது கூட அவர்களுடன் படுக்கையில் இருக்காமல் வெளியே சென்று கபர்ஸ்தானுக்கு வந்து விட்டார்கள். எதற்காக வேண்டி? இறந்து மண்டலையில் தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய, கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அந்த மக்களை காப்பாற்ற வேண்டும் என்ற கருணை நபியுடைய இயக்கம் அவர்களை படுக்கையிலே அவர்களை உறங்கச் செய்ய வாய்ப்பில்லாத நிலைக்கு தள்ளிவிட்டது. இதுதான் பராத்துடைய முக்கியமான நோக்கம். உம்மத்துகள் விஷயத்தில் கானபுல் முஃமினீன ரவுஃபுர் ரஹீமா அஸீஸுன் அலைஹி மா அனித்தும் ஹரீஸுன் அலைக்கும். உங்களுக்கு துன்யாவின் மீது ஹிர்ஸ் இருக்கிறது, நபிக்கு உங்கள் மீது ஹிர்ஸ் இருக்கிறது. லக்கத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும், உங்களிலிருந்தே ஒரு நபி வந்து விட்டார். அஸீஸுன் அலைஹி மா அனித்தும், உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் என்னுடைய ஹபீபால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அசீஸ் கஷ்டமாக இருக்கிறது. ஹரீசுன் அலைக்கும், உங்கள் மீது ஹிர்ஸ் பிடித்திருக்கிறார்கள். அசீசுன் அலைஹி மா அனித்தும் ஹரீசுன் அலைக்கும் உல் முஃமினீன ரவுஃபுர் ரஹீம், ரவுஃப் ரஹீமாகவும் அவர்கள் இருக்கிறார்கள். இப்படியெல்லாம் தன் ஹபீபுடைய உள்ளத்தை பற்றி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லி பாராட்டுகிறான். அந்த நபி இப்படி செய்ததால் தான் அல்லாஹ்வினால் பாராட்டப்படுகிறார்கள். அந்த நபி தான் அறிவிக்கிறார்கள், இந்த இரவு என்ன தெரியுமா ஆயிஷா, அங்கே கபிர்ஸ்தானில் பார்த்துட்டு நாம் நினைச்சது ஒன்று, இங்கே நடந்தது ஒன்றா இருக்குன்னு சொல்லி தன்னையே தானே நிந்திச்சுக்கிட்டு வேகமாக ஒடியாந்து படுக்கையில் படுத்துக்கிட்டு போர்வை இழுத்து போட்டுக்கிட்டாங்க. வேகமாக வந்ததுனால தன்னை தான் இப்படி ஒரு துப்பு துறக்குவதற்காக வேண்டி இப்படியெல்லாம் மற்ற மனைவிமார்கள் வீட்டுக்கு போனது, மஸ்ஜித் நபியை பார்த்தது, கபிர்ஸ்தான் போனதெல்லாம் சொன்னால் தப்பாக போயிடும், நம்ம மேலே சண்டைப்பட்டு நம்ம நடந்துக்கிட்டாங்கன்னு நம்மளை தப்பாக நினச்சிக்குவாங்கன்னு சொல்லி தன்னை மறைச்சு கொள்வதற்காக வேண்டி எப்படி போர்வையை போத்தி தூங்கினாங்க. அது போல் நல்ல போர்வையை போத்தி படுத்துக்கிட்டாங்க. ஆனா அல்லாஹ் காட்டுனான், இந்த சீதேவி போத்துனா கூட வேகமா வந்து படுத்தாங்க, ஓடி வந்தாங்கல்ல, மூச்சு அழைச்சி. நபிசல்லாம் வந்து என்ன மூச்சு அழைக்கிற, என்ன செய்தின்னு சொன்னாங்க. தூங்கக்கூடியவங்களுக்கு இங்கே இப்படி மூச்சு அழைக்காது, இப்படி என்ன யார சொல்லலாம், நான் தப்பா நினைச்சிட்டேன் உங்களை, நான் நீங்க எந்த நிலையில் ஆகத்தின் பக்கம் இருந்தீர்கள், நான் துன்யாவின் பக்கம் இருந்தேன் என்று சொல்லி தன்னுடைய குறையை சொன்னாங்க. அப்ப நபிசல்லா சொன்னாங்க, ஆயிஷாவே, இந்த இரவு எப்படிப்பட்டவன் நான் வந்து படுத்தேன். ஜிப்ரீல் இஸ்லாம் வந்து சொன்னாங்க, யார சொல்லலாம், நீங்க கொஞ்சம் எந்திரிங்க, இந்த இரவு எப்படிப்பட்ட இரவு தெரியுமா? அல்லாஹ் நீங்க வாழ்ந்த மனசுல உங்களுடைய உள்ளம் எரிமலை போன்று கொந்தளித்துக் கொண்டிருப்பதை பார்ப்பதற்கு அல்லாஹ் தயாராக இல்லை. உங்களையும் உங்களுடைய உம்மத்துகளையும் மன்னிப்பதற்காக அல்லாஹ் இறங்கி வருகிறான் வானத்தின் பக்கம், நீங்கள் கேளுங்கள் என்று அல்லாஹ் சொன்னதால் நான் அல்லாஹ்வுடைய சமூகத்தின் உம்மத்துக்காக பிழை பொறுக்க தேடினேன், பிழை பொறுக்க சென்றேன் என்று சொன்னார். நமக்கு பிழையை பற்றி கவலை இல்லை, அது மன்னிக்கப்பட வேண்டும் என்பதில் அக்கறை இல்லை. முகமது ரசூலுல்லாஹ்வுக்கு நம்முடைய பிழைகளை பற்றி பாரதூரமான விளைவுகளை கண்ணால் கண்டு வந்ததன் காரணமாக அவர்களால் நிம்மதியாக உறங்க விடவில்லை. அவர்களுடைய இரவையும் பகலையும் துடிக்க வைத்துக் கொண்டிருந்தது. அதற்கு விடை காணுவதற்காக வேண்டி அவர்கள் கொந்தளித்துக் கொண்டிருந்த உள்ளத்தை தன்னுடைய ஹபீப் வருத்தப்படுவதை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒருபோதும் புரிந்து கொள்ள மாட்டான். வல சௌஃப யூதீக ரப்புக ஃபத்தல்லா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஆசுவாசப்படுத்துவது, அவர்களை சந்தோஷப்படுத்துவது எப்படி சொன்னா தப்பு, ஆனா வேற வழி இல்லை. உதாரணத்துக்கு கொஞ்சாதி பொண்ணு முரண் படிச்சுட்டாங்கன்னு சொன்னா எப்படியாவது சந்தோஷப்படுத்தணும்னு சொல்லி என்ன கஷ்டம், என்ன உனக்கு, என்னென்னலாம் சொல்லி ஆசை மனசு உண்டாக்கி சமாதானப்படுத்துவதற்கு உண்மையான காதலன் ஒரு பெண் விஷயத்தில் நடந்து கொள்வானோ? இது உதாரணம் அல்ல, உதாரணம் அல்ல, உதாரணம் அல்ல. ஆனால் முஹம்மது ரசூலுல்லாஹ் விஷயத்தில் அல்லாஹ் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு செயலையும் பார்த்தால் 1,00,000 காதலிகள் அர்ப்பணமாக கடவது. முஹம்மது ரசூலுல்லாஹ்வின் மீது அல்லாஹ் இவ்வளவு பிரியம் கொண்டிருந்தான். அவருடைய உள்ளத்தில் சிறிய ஒரு புள்ளி அளவுக்கு வருத்தம் வந்தால் அல்லாஹ் தாங்கிக் கொள்ள முடியாது. ஆயிரம் உதாரணங்கள் குர்ஆனிலிருந்து சொல்ல முடியும். ஆகவே இந்த இரவு எப்பேற்பட்ட இரவு என்று சொல்லிவிட்டு, பனி கல்பி என்ற ஒரு கூட்டத்தார் பிரசித்தி பெற்ற மதீனாவுடைய நகரில் வாழ்ந்து வந்தவர்கள். பெரிய ஆட்டு மந்தை, அவருடைய ஆடுகளுக்கு இருந்தால் ரோமங்கள் நெருக்கமாக இருக்கும். பனி கல்புடைய ஆட்டு மந்தையின் அளவுக்கு ஒரு மனிதன் தவறு செய்திருந்தால் ரோமத்தின் அளவு, பனி கல்பு கோத்திரத்தான் ஆடுகள் அல்ல, ஆடுகளின் மேனியில் இருக்கக்கூடிய முடிகளின் அளவுக்கு பாவங்களை செய்திருந்தால் கூட அல்லாஹ் மன்னிக்கிறான். இந்த இரவிலே மன்னிப்பு கேட்டார். இன்ன பாவம் என்று சொல்லவில்லை, எல்லா பாவங்களும் என்று அதுக்கு சொல்லலாம். ஆனா பூந்து விளையாடலான்னு ஆரம்பிச்சிடாது. சொல்ல வந்த விஷயம் என்ன? பாவம் என்ற ஒன்று இங்கே ஒரு விபரீதமான விளைவுகளை நம்முடைய துன்யாவிலும் ஏற்படுத்தும், ஆகிரத்தும் ஏற்படுத்தும் என்பதை விளங்காததன் காரணமாக சிறுபிள்ளைத்தனமாக உலக வாழ்க்கையை நாம் கழித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த வாழ்க்கை திடீரென்று முடிவுக்கு வந்துவிடும். முடிவுக்கு வந்த பின்பு நாம் கை செய்தப்படுவதில் எந்த அர்த்தமும் இல்லை.
யோசித்து பாருங்கள். இப்போது நமக்கு ஒரு சரியான சான்ஸ் இருக்கிறது, சரியான வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. நபியின் மூலமாக கேரண்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது. 1000 அல்ஃப ஷஹர் என்று சொல்லப்பட்ட லைலத்துல் கத்ர் இன்ன இரவு தான் என்று தீர்க்கமான முடிவு சொல்லப்படாத குழப்பமான நிலையில் விடப்பட்டிருக்கிறது லைலத்துல் கத்ருடைய இரவை பற்றி. ஆனால் பராத்துடைய இரவு இந்த ஷாபானு நடிப்பகுதி 14ஆம் நாள் மாலை 15ஆம் நாள் இரவு என்பது நிச்சயிக்கப்பட்ட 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 அறிவிப்பு செய்யப்பட்ட இரவாக இது நம் முன்னால் கூறப்பட்டு இதில் மன்னிக்கப்பட முழுமையான கேரண்டி அல்லாஹும் தருகிறார், முகமது ரசூலுல்லாஹும் தருகிறார்கள். இப்போது ஏமாளியாக நாம் வாழ்ந்து விட்டு மூத்தா போயிட்டா அல்லாஹ் முன்னாலே எந்த நிலையில் நிற்போம்? முகமது ரசூலுல்லாஹ் என்ன சொல்லுவாங்க? அட பாவிகளே, இது போன்ற வாய்ப்பு நான் உங்களுக்கு நான் வாங்கி கொடுத்துட்டு வந்தேன், அதை நீங்கள் மதிக்க தவறிட்டுங்களே. என்ன சொல்லுவாங்க ரசூலுல்லாஹ்? ரசூலுல்லாஹ் என்ன சொல்லுவாங்க? பாவத்துக்கரையோடு போய் நின்றால் என்ன குறைவு, என்ன அளவுக்கு மேக்சிமம் எந்த அளவிலெல்லாம் ஃபக்துலு அன்ஃபுஸக்கும் ஃபதாப அலைக்கும், உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டுமேயானால் ஒருவர் மற்றவரின் கையால் ஆயுதத்தால் ஒருவர் மற்றவரை வெட்டி சாக வேண்டும் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கௌமுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உத்தரவு செய்திருந்தான். அதை அவர் செய்ததன் காரணமாக மட்டும் தான் மன்னிக்கப்பட்டார். நமக்கு அது போன்ற ஒருவர் மற்றவரை வெட்டி சாகடிக்க வேண்டும் என்று சொல்லவில்லை. ஒரு ஈ தலையளவு கண்ணீரை கண்ணிலே வெளிப்படுத்துங்கள், அழுங்கள். அந்நாத்தமு தௌபத்தன், அழுகாவிட்டால் உங்கள் தபாக்கு வபுக்கு உங்களால் முடிந்தால் அழுகுங்கள். அப்படி முழவில்லைன்னா, அழ வரவில்லைன்னா அழுவதை போன்று பாசாங்கு செய்யுங்கள். கண்ணிலே ஈயின் தலையளவு கண்ணீரை வடித்து விட்டால் எவ்வளவு பாவம் செய்திருந்தாலும் அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை மன்னிக்க காத்திருக்கிறான் என்று எவ்வளவு பெரிய கேரண்டியை முகமது ரசூலுல்லாஹுக்கும் அல்லாஹுக்கும் இருந்த அந்த நெருக்கமான தொடர்பை வைத்து எல்லா விதமான சலுகைகளையும் நமக்கு பெற்று தந்து சென்றிருக்கிறார். எல்லா விதமான சலுகைகளையும் வாரி கொடுத்து சென்றிருக்கிறார். அதை அறிவிப்பும் செய்திருக்கிறார். அந்த அறிவிப்பில் ஒன்றுதான் பராத்துடைய இரவு. ஆகவே ஆசைகளால் சூழப்பட்டிருக்கக்கூடிய மனித வாழ்வு எல்லை கடந்து தான் அவனை வாழ வைத்துக் கொண்டிருக்கிற சொர்க்கத்தில் வாழ்ந்தால் கூட எல்லை கடக்கத்தான் செய்யும். ஆசாய் ஆசை, என்ன ஆசை? தக்குனா மலக்கை தக்குனா ஹாலிதி, நீங்கள் மலக்காக ஆகிவிடுவீர்கள் அல்லது நேமமாக இருப்பீர்கள் என்ற இரண்டு விஷயத்தை சொல்லித்தான், ஆசையை ஊட்டித்தான் அவர்களை வழிகெடுத்தான் செய்தான். அந்த விஷயத்தான் நபியே வழிகெடுக்கும் போது நம்ம போன்ற சாதாரண வழிகெடுப்பதற்கு, சொர்க்கத்தை வழிகெடுத்தால் இந்த பூமியில் வழிகெடுப்பதற்கு, இவைகளெல்லாம் யோசித்து பார்த்தால் பயங்கரமான சூழ்நிலை நானா பக்கத்தில் சூழ்ந்திருக்கிறது. எங்கு சென்றாலும் நமக்கு விடுவில்லாத ஒரு நிலையை நம்முடைய வாழ்க்கை அமைப்பு நமக்கு சுட்டி காட்டிக் கொண்டே இருக்கக்கூடிய நிலையில் இவைகளிலிருந்து தப்பிப்பதற்கு அல்லாஹுக்கு முன்னால் உண்மையான அடியானாக நாம் செல்வதற்கு முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடைய உம்மத்துகள் என்று சந்தோஷப்படக்கூடிய நிலையில் நம்முடைய வாழ்க்கை மாறுவதற்கு இந்த பராத்துடைய இரவு போன்ற ஒரு அற்புதமான ஒரு இரவு எந்த உம்மத்துக்கும் கொடுக்கப்படவில்லை.
அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எவ்வளவு பெரிய நியமத்தை தன்னுடைய ஹபீபுடைய திருமுகத்திற்காக நமக்கு தந்திருக்கும் பொழுது அதை நாம் அலட்சியப்படுத்தி வாழ்ந்து கொண்டிருப்பது எந்த வகையில் நியாயமே இல்லை. இதை மனதார யோசித்து பாருங்கள். இந்த இரவிலே எனக்கு தெரியவில்லை பாவம் என்று, ஆனால் நான் எப்படி பிழைப்பொருட்களை தேடுவது என்று நினைப்பதற்கு நாம் நம்மையே ஏமாற்றிக் கொண்டிருக்கோம் என்பதன் மறுபொருள் தான் அது. அல்லாஹ் ரசூலுடைய பார்வையில் மூமினான மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்று அளவுகோல் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதோ, எந்த விஷயமாக இருந்தாலும், உணவாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையின் எந்த தொடர்பாக இருந்தாலும் சரி, ஹுக்கூக்குல்லா, ஹுக்கூக்குல் இபாத், மாமலாத், மாஷராத் ஒவ்வொன்றிலும் நம்முடைய எல்லை கடந்த நிலைகள் எப்படியெல்லாம் நிகழ்ந்திருக்கின்றன என்பதை சுயமாக நாமே உணர தவறி இருந்தாலும் கூட நிச்சயமாக நாம் தவறிய வாழ்க்கையில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பது சற்று உள்ளே சென்று பார்த்தால் மறுக்க முடியாத உண்மை. அது அல்லாமல் நான்கே நான்கு விஷயத்தை நான் சொல்லி முடிக்கப் போகிறேன். என்ற எதெல்லாம் அல்லாஹுக்கு சொந்தமோ அவைகளையெல்லாம் அவனுக்கு சொந்தமில்லை என்று வாயால் கூறாமல் மனதால் நினைக்கிறோம். இதைவிட அயோக்கியத்தனம் வேற ஒன்றும் இல்லை. என்ன பிரம்மாண்டமான குற்றச்சாட்டை சொல்கிறீர்களே என்பதாக நீங்கள் நினைக்கலாம். ஆதாரம் உங்களுக்கு முன்னால் வைக்கப்படுகிறது. என்ன? குர்ஆனில் அல்லாஹ் சொல்கிறான், வானம் பூமியில் உண்டான அத்தனையும் யாருக்கு சொந்தம்? லஹு மா ஃபிஸ் ஸமாவாத்தி வல் அர்த், வானம் பூமியில் உண்டான அத்தனையும் அல்லாஹ் ஒருவனுக்குத்தான் சொந்தம் என்று அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹுக்கு சொந்தம் என்ற இந்த ஒன்றை எல்லாம் அல்லாஹுக்கு சொந்தம்னு சொல்றான், அவன் தான் படைச்சான், அவனுக்கு தான் சொந்தம். மேலந்த வாரியாக நாம் சொல்லிட்டு இது உனக்கு, இது எனக்கு, இது அவனுக்கு, இவனுக்கு, இப்படி என்பதால் அல்லாஹ்வுடைய சொத்தை பங்கு போட்டு வச்சுக்கிட்டு அல்லாஹ் அவனுக்கு ஒன்றும் இல்லாத போல ஆக்கி வச்சுட்டு இருக்கோம். ஏன் சொல்லுங்க நீங்க, நம்ம வீட்டிலே 3 பையன்கள் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவரவர்களுக்கு தகப்பனுடைய சொத்திலிருந்து பங்கு இருக்கு, அது வேற விஷயம். தகப்பனுக்கு சொந்தம் இல்லை, இது எனக்கு தான் சொந்தம்னு சொல்ல சொந்தம் கொண்டாட ஆரம்பிச்சிட்டா, ஒரு 10-15 வயசுல இந்த வேலையை ஆரம்பிச்சிட்டா தகப்பனுக்கு தெரிஞ்ச சந்தோஷப்படுவானா? பெருசாகி பேசுறது வேற, விவரம் தெரிஞ்சா தெரியக்கூடிய வயசுக்கு முன்னாலே இந்த வேலையை ஆரம்பிச்சுட்டா எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் அது. கண்ணு முன்னால் படிச்சு பள்ளிக்கூடத்தை விட்டு இன்னும் காலேஜுக்கு போற, அதுக்குள்ளாலும் ஏன் சொத்து உன் சொத்துன்னு சொன்னா ஏன் சொத்துன்னு தகப்பன்னு சொல்லலாம், புள்ள ஏன் சொத்துன்னு சொல்லலாம். இப்போ இந்த விஷயத்தில் மில்கியத், இது எனக்கு சொந்தம் என்று சொந்தம் கொண்டாடக்கூடிய இந்த விஷயத்தில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பொருளையும் இது எனக்கு சொந்தம் எனக்கு சொந்தம் என்று சொல்வது அல்லாஹ் எனக்கு சொந்தம் என்று சொல்வதற்கு மோதலை ஏற்படுத்துகிறது இல்லையா? தப்பா சரியா? இது பாவம் தானே. இந்த பாவத்துக்கு எப்பாவது மன்னிப்பு கேட்டிருக்கோமா? அழுத்தமா சொல்லிக்கிட்டு தான் இருக்கு, ஏன் இது, ஏன் இது, அவரது அவரது, இது அவருடைய புழக்கத்துக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பது வேறு விஷயம், எனக்கு சொந்தம் என்று நினைப்பது வேறு விஷயம்.
பஸ்ஸில் ஏறி உட்காந்தோம், டிக்கெட் கொடுத்துருக்குறாங்க, உங்களுக்கு 5ஆம் நம்பர் சீட்டு, சென்னை போகிறவங்க நீங்கள் அதை பயன்படுத்தி உங்களுக்கு அவங்களுடைய கப்தா, உங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற அனுபவ பாத்தி. இதுதான் நமக்கு பிரயாணத்தில் இங்கே துவங்கி சென்னை போய் சேர்ந்த வரையிலும் அந்த சீட்டில் நம்ம பயன்படுத்திக்கலாம். அதுபோல் நம்ம பிறந்ததிலிருந்து சாவர வரையிலையும் என்னென்ன வஸ்துக்கள் நீங்கள் பயன்படுத்தலாம் என்று நமக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு. இதுதான் நம்முடைய தொடர்பில் அந்த வஸ்துக்களை பொறுத்து. ஆனால் எந்த அளவுக்கு இது உயிரை மடைஞ்சு போச்சு, அல்லாவுக்கு சொந்தமில்லை எனக்கு தான் சொந்தம் என்று சொந்தம் கொண்டார். இது பாவம் அல்லவா? எந்த செயலை செய்தாலும் எனக்கு இந்த ஆற்றல் இருக்கிறது என்று தன்னுடைய ஆற்றல் விஷயத்தில், குவத் விஷயத்தில், செயல்படக்கூடிய விஷயத்தில் நான் செய்கிறேன் என்ற இந்த விஷயத்திற்கு அல்லாஹ் சொல்லுகிறான், அன்னல் குவத்தல் இல்லாஹி ஜமியா, சக்தியெல்லாம் அல்லாஹ் ஒருவனுக்குத்தான் சொந்தம் என்று அல்லாஹ் சொல்லும் பொழுது நான் சுயசக்தியுடன் செயல்படுகிறேன் என்று நினைப்பது என்பது இது பாவம் அல்லவா? அல்லாஹ் சொல்லுகிறான், ஹுவல் ஹய்யுல் கய்யூம், அவன் ஒருவன் மட்டும் தான் ஹயாத்தானவன், அவன் தான் நிலை பெற்றிருக்கக்கூடியவன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அப்படி இருக்க நான் ஹயாத்தாக இருக்கிறேன், நான் அறிகிறேன், நான் நாடுகிறேன், நான் ஆற்றலை பெற்றிருக்கிறேன், நான் கேட்கிறேன், பார்க்கிறேன், பேசுகிறேன் என்று சுயநிலையில் அந்த தன்மைகளுக்கெல்லாம் உரிமை கொண்டாடக்கூடிய அந்த முனைப்பு எந்த மனிதனுடைய உள்ளத்தில் இல்லாமல் இருக்கிறது சொல்ல முடியுமா? நிச்சயமாக ஒவ்வொரு மனிதன் சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறான். நான் ஹயாத்தாக இருக்கிறேன், நான் அறிகிறேன், நான் நாடுகிறேன், ஆற்றலை பெற்றிருக்கிறேன், கேட்கிறேன், பார்க்கிறேன், பேசுகிறேன். இதெல்லாம் அல்லாஹுக்கு சொந்தமானதை தனக்கு சொந்தம் என்று உரிமை கொண்டாடுவது பாவம் அல்லவா? அதுக்கு மேல் ஒரு பாடம் இருக்கிறது. இந்த மூன்றே போதும். இதெல்லாம் பாவங்களா அல்லாஹ் கருதுகிறான், முகமது ரசூலுல்லாஹ் அறிவித்திருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய உள்ளத்தில் இவைகளெல்லாம் பாவம் இல்லை என்று நாம் நினைப்பதாக இருந்தால் படைத்த ரப்பு முன்னால் நாம் செல்லும் பொழுது இவைகளை முன்வைத்து கேள்வி கேட்டால் என்ன பதிலை சொல்ல நம்மால் முடியும்? ஆகவே இது போன்ற பிரம்மாண்டமான பாவங்கள் நம்மை அறியாமலே அதில் நாம் மூழ்கிக் கொண்டே இருக்கிறோம். ஆகவே இந்த இரவு இந்த பாவங்கள் என்ற அனைத்து தீங்குகளிலும் அனைத்து விதமான பாதிப்புகளிலும் பாதுகாக்கப்படுவதற்கு அருமையான வாய்ப்பை ஏற்படுத்தி தர அல்லாஹ்வே முன் வந்து கேட்கிறான். ஹல்மி முஸ்தக்ஃபிரின், உங்களில் பிழை பொறுக்க தேடக்கூடியவர்கள் இருக்கிறார்களா? அஃபிருஹு என்று அல்லாஹ் சொல்கிறான். அதற்கு பின்னால் உலக வாழ்க்கையை விரும்பாதவர்கள் யாராவது இருப்பார்களா? அவர்களுக்கு உங்களுக்கு நீண்ட வயசு வேண்டுமா? நான் தருகிறேன் என்று கேளுங்க. உங்களுக்கு யாராவது வியாதி விடுதலை தேவையா, ஆஃபியத் தேவையா? கேளுங்க, அதையும் தர்றேன். பணம் காசு வேணுமா? ஒவ்வொருத்தவும் இந்த ரிஸ்க், அல்லாஹ் சொல்றான் நான் ரிஸ்க் கொடுக்குறேன்னு சொல்லி, வஸ்துக்கள் சொல்லி நான் உங்களுக்கு ரிஸ்க் தரேன், கடை சொல்லி நான் கொடுக்குறேன், வியாபாரம் தொழில் நான் தான் உன்னை வாழ வைக்கிறேன்னு ஒவ்வொன்றும் பல்லழிச்சு காட்டு நான் தான் உனக்கு எல்லாத்தையும் கொடுத்தேன், இவற்றுக்களுக்கு சர்வத்தான் எனக்கு வாழ்க்கை கொடுக்குன்னு சொல்லுவார். இன்னொருத்தர் கேட்டால் நான் ஐடி படிச்சிருக்கேன், இந்த உமர் ஃபைசல் உட்கார்ந்திருக்கார். இந்த மாதிரி பெரிய கம்பெனியில் நான் வேலை செய்கிறேன், மாதம் மாதம் 31ஆம் தேதி 30ஆம் தேதி அக்கௌண்ட்டில் பணத்தை போட்டுடுறாங்க. நான் படிக்காமல் இருந்த பணம் எனக்கு எப்படி வரும்? ஒவ்வொருத்தவங்களும் தன்னுடைய ரிஸ்க்குக்கு வாசலில் வச்சிருக்கிறாங்க. இதுதான் வாழ்வை தனக்கு ரஸாக் என்பதாக அவர்களை அறியாமலே சொல்லிக்கிட்டே இருக்கு. யோசிச்சு பாருங்க, இதெல்லாம் பாவம் அல்ல. அல்லாஹ் என்ன நினைப்பான்? நான் கொடுக்குறேன், ஆனால் அவர்கள் என்ன சொல்றாங்க? இது அல்லாஹ் நான் கொடுக்கலன்னு சொல்ல, அல்லாஹ் கொடுக்கலன்னு சொல்லாம வாயால் சொல்ல மனதளவில் என்ன அவர்கள் அறியாமலே பதிஞ்சு போயிருக்கு. இது இல்லாமல் அல்லாஹ் தான் கொடுக்குறான், அல்லாஹ் முன்னே நீங்க பின்னே இப்படித்தான் வண்டி ஓடுதுன்னு சொல்றாங்க பாருங்க. இந்த அளவுக்கு தான் ஒமா யூன் அக்சரும் இல்லா ஒமா அக்சரும் பில்லாஹி இல்லா முஷ்ரிக்குன். ஈமான் கொண்டவர்கள் அதிகமானவர்கள் அல்லாஹ் கொண்டு ஷிர்க் வைத்தவர்களாகவே ஈமான் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்றாங்க. ஈமான் இருக்கு, சர்பத்தும் இருக்கு, ஈமான் இருக்கு, தாங்க படித்த ஐடி கல்வியும் இருக்கு. இல்லாவும் முஷ்ரிக். அல்லதீன ஆமனு, எவர்கள் ஈமான் கொண்டார்களோ, லம் வலம் யல்பிசு ஈமானஹும் பிதுல்மின், தங்களுடைய ஈமானை பாவத்தை கொண்டு எவர்கள் கலப்படம் செய்யவில்லையோ, உலாயிக்க லஹுமுல் அம்ன், அவர்களுக்குத்தான் மன அமைதி இருக்கிறது. வஹும் முஹ்ததூன், அவர்கள் மட்டும் தான் ஹிதாயத்தை பெற்றவர்கள். இதெல்லாம் யார் சொல்றது? எங்க அப்பா உங்க அப்பா சொன்னது அல்லாஹ் தானே சொல்றான். இதெல்லாம் பாவம் அல்லவா? ஆனால் ஜோ குச் பி மிலா ஹை வோ துஜ்சே மிலா ஹை. என் வாழ்க்கையில் எதெல்லாம் இதுவரை கிடைத்ததோ அவைகளெல்லாம் உன்னுடைய பிச்சையாகத்தான் எனக்கு கிடைத்தன. ஜோ குச் பி மிலேகா வோ துஜ்சே ஹி மிலேகா. இனி எதிர்கால வாழ்க்கையில் எதெல்லாம் எனக்கு கிடைக்குமோ உன்னை கொண்டு தான் ரப்பே கிடைக்கும் என்று உள்ளால் உள்ளபடி நினைத்து வாழ்வதுதான் ஈமான் உண்மையான நிலை. ஆகவே பேச்சின் துவக்கம் மனிதனுடைய வாழ்க்கையை உலகத்தில் நிலை பெற செய்வதற்காக வேண்டி ரிஸ்க் உணவு என்ற தொடர்பிலே சாப்பிடக்கூடிய, குடிக்கக்கூடிய, அணியக்கூடிய இருப்பிடம் இன்னும் வாகனம் எவைகளெல்லாம் மனித வாழ்க்கைக்கு பயன்பாட்டு பொருள்களாக தொடர்புபடுத்தப்பட்டிருக்கின்றனவோ அவைகள் அனைத்தும் தேவைத்தான். அவரவர்களுக்கு எந்த எல்லையை கொண்டு அல்லாஹ் ஜல்ல தாலா உலகத்தின் வாழ்வை அமைத்திருக்கிறானோ அதில் போதுமாக்கிக் கொள்ள நிலையை கடந்து ஆசை பேராசை என்ற நிலையெல்லாம் ஏற்பட்டு தவறான முறைகளிலெல்லாம் தன்னுடைய ஆசைகளை பேராசைகளை நிறைவேற்றிக் கொள்ள மனிதன் முற்படும் பொழுது எல்லையை கடக்கக்கூடிய நிர்பந்தத்தில் தள்ளப்பட்டு விடுகிறார். இதுதான் உலகத்தில் தவறுகள் நிகழ்வதற்கும் பூமியில் ஃபசாது வெளிப்படுவதற்கும் காரணம் என்பதை குர்ஆனும் சொல்கிறது. மனிதனுடைய வாழ்க்கையும் அதுதான் என்பதை மெய்ப்பித்துக் கொண்டே இருக்கிறது. இதுதான் பேச்சின் துவக்கம். இந்த அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையில் நாம் அறியாமலும் அல்லாஹ்வுடைய உத்தரவுக்கு அடிபணியாத முறையில் எத்தனையோ செயல்களை செய்கிறோம். எத்தனையோ எண்ணங்களின் அடிப்படையிலும் மனதளவிலே பல்வேறு தவறான எண்ணங்களை மனதில் நாம் கொண்டு வருகிறோம். வெளிரங்கமான பாவங்களையும் விட வேண்டும். வதரு லாஹிரல் இஸ்மி வ பாத்தினா, வெளிரங்கமான பாவங்களையும் விட்டுவிடுங்கள்.
மனதால் அந்தரங்கமாக நிகழக்கூடிய பாவங்களையும் விட்டுவிடுங்கள் என்று குர்ஆனில் அல்லாஹ் உத்தரவிடுகிறான். ஒரு மனிதனுடைய நல்வாழ்வை பார்த்து பொறாமை கொள்வது பெரும் பாவம். ஈமானையே விறகு நெருப்பை சாப்பிட்டு விடுவது போன்று ஈமானை சாப்பிட்டு விடும் என்று சொல்கிறார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதெல்லாம் சர்வ சாதாரணமாக நம்முடைய வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கிறது. பாவங்களாக கருதப்படாமலே பெரிய பெரிய பாவங்கள், இது பாத்தினான பாவங்கள். இரண்டு பேர் சேர்ந்தால் மூன்றாவது மனிதரை பற்றி பேசாமல் பிரிவதே இல்லை. இதற்கு பெயர் கீபத். இது ஜினாவை விட பெரிய பாவம் என்று முகமது ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். இதெல்லாம் வாழ்க்கையில் சர்வ சாதாரணமாக நடக்கிறது இல்லையா? யோசித்து பாருங்கள். எப்போதாவது இருவர் சேர்ந்தால் மூன்றாம் அவரை பற்றி பேசாமல் பிரிவதே இல்லை. இது தாயிடம் ஜினா செய்வதை விட பெரிய பாவம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இன்னும் என்ன சொல்ல வேண்டும்? நம்மை நாமளே நம்முடைய முதுகை தட்டி கொடுத்து நான் ஹரிச்சந்திரன், என்னை போன்ற உண்மையாளன், நேர்மையாளன், உண்மையான மோமின் இல்லை என்று நாம் கூறலாம். அல்லாஹ் ரசூலுடைய பார்வையில் நம்மை போன்ற அயோக்கியத்தனம் செய்யக்கூடியவர்கள் யாரும் இல்லை. அப்படிப்பட்ட பாவ கடலில் மூழ்கி கொண்டிருக்கக்கூடிய நமக்கு அதிலிருந்து மீட்சி பெறுவதற்கு ஒரு அருமையான வாய்ப்பைத்தான் பராத் என்ற பெயரால் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உள்ளத்தை ஆசுவாசப்படுத்துவதற்காக வேண்டியே செய்யப்பட்ட ஏற்பாடு பராத்துடைய. அவருடைய உள்ளம் அமைதி பெறவில்லை. இரவிலே தூங்குவதற்காக சென்ற அவர்களை அவருடைய படுக்கையிலே படுக்க வைத்த தன்னுடைய சரீரத்தை சாய்த்தார்கள். அமைதியாக தூங்காமல் புரண்டு புரண்டு படுத்தார்கள். கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் எந்திரிச்சாங்க. அமைதியாக எந்திரிச்சு ஆயிஷா அம்மாவுடைய தூக்கத்தை கெட்டுறக்கூடாதுன்னு ஆடை அணிஞ்சுக்கிட்டு வெளியே போனாங்கன்னு சொன்னால் இதெல்லாம் யோசிச்சு பார்த்தா என்ன மாதிரி அமைப்பு யோசிச்சு பாருங்க. அல்லாஹ் அக்பர். நம்ம மேல ரசூலுக்கு எவ்வளோ பிரியம், நாம ரசூல் எவ்வளோ பிரியம் வச்சிருக்கோம். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். ஆகவே ஸ்ரீதேவிகளே, இந்த பராத்துடைய இரவை இன்னும் சில மணி நேரங்கள், 2:30 மணி ஆயிடுச்சு, சில மணி நேரங்கள் மீதமாக இருக்கிறது. இப்போது ஜிக்ர் மஜ்லிஸ் நாம் ஆரம்பிக்க இருக்கிறோம். ஜிக்ர் முடிந்ததுக்கு பின்பு சஹருடைய உணவு ஏற்பாடு இருக்கிறது. அதன் பின்பு சுபுஹு நேரம் வரை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா முதல் வானத்தில் இறங்கி ஹல் மின் முஸ்தக்ஃபிரின், உங்களுடைய பிழைப்பொருட்கு தேடக்கூடியவர்கள் இருக்கிறார்களா என்று கேட்கிறான். இக்குரானிலே மா அசாபத்துக்கும் மின் முஸீபத்தின் இல்லா பிமா கஸபத் ஐதீக்கும், உங்களுடைய வாழ்க்கையில் எந்த தீங்குகள் தொட்டாலும் நீங்கள் செய்த தவறுகள் தான் அதற்கு காரணம் என்று அல்லாஹ் சொல்லியிருப்பதால் அவரவர்கள் தம்முடைய வாழ்க்கையில் என்ன நெருக்கடிகள் கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவைகள் அனைத்திற்கும் ஒட்டுமொத்த காரணம் நாம் செய்த தீங்குதான். எதையெல்லாம் அல்லாஹ் தில்க ஹுதூதுல்லாஹ், அல்லாஹுடைய எல்லை என்று நிர்ணயித்திருக்கிறானோ அவைகளை கடந்ததும், நம்முடைய பேராசையின் விளைவாக நாம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய உள்ளத்தாலும் உடலாலும் செய்து கொண்டிருக்கக்கூடிய தீய செயல்களும் இவைகளெல்லாம் அல்லாஹுவை அதிருப்திப்படுத்திக் கொண்டிருக்கின்றன. அப்படி இருந்தும் கூட அல்லாஹ் தன்னை திருப்திப்படுத்திக் கொள்வதற்காக அல்ல, நம்மளை கழுவி சுத்தப்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டியே அல்லாஹ் இந்த அருமையான ஏற்பாட்டை தானே விரும்பி வழங்கியிருக்கிறான் என்பதை எல்லாம் தம்முடைய நினைவுக்கு கொண்டு வந்தவனாக, கருணையுள்ள ரப்பே, இவ்வளோ அபூர்வமான மாபெரும் பாக்கியத்தை உன்னுடைய ஹபீபுடைய உம்மத்துக்காக அருள் புரிந்திருக்கக்கூடிய இந்த பாக்கியத்தை முழுமையாக பயன்படுத்தி, எப்படி உன்னிடம் கெஞ்சினால் எங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் அப்படி கெஞ்சி கேட்பதற்கும், எப்படி உன்னை வணங்கினால் அப்படி அதை ஏற்றுக்கொண்டு எங்களை திருப்திப்படுத்திக் கொள்வதற்கும், எங்களுடைய ஹயாத்தை நீடித்து தந்தால் உன்னுடைய திருப்தியை பெறக்கூடிய வாழ்வை வாழ்வதற்கும், எங்களுக்கு ஆஃபியத்தை தந்தால் அதன் மூலமாக உனக்கு வணங்கி உன்னை திருப்திப்படுத்துவதற்கும், எங்களுக்கு செல்வத்தை தந்தால் உன் தீனுடைய உயர்வுக்காக அதை பயன்படுத்துவதற்கும், எங்களுக்கு அவைகளையெல்லாம் தந்து அதன் மூலமாக உன்னை திருப்தியை பெறுவதற்குண்டான நசிபையும் எங்களுக்கு அருள் புரிவாயாக. வாஹுதாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல் ஃபாத்திஹா. அவுது பில்லாஹி மினஷ்.